தியா குட்டி, என்னம்மா பண்ற? பட்டே. சரியே, சாணி தெளி வாசலுக்கு. வாசல்ல போய் தெளி. போதும், போதும், போதும். தண்ணி போதும், போதும். போதுமா? எடுத்துன்னு போய் தெளி.
அம்மா.
ஓ, அங்கே, அங்கே வாசல்ல போய் தெளி. தெளிச்சு விடு, தெளிச்சு விடு. வாசல்ல சாணி தெளி. ஆ, தெளிமா, தெளிமா, தெளிமா. ஆ, தெளி, தெளி. இப்படி தான் தெளிக்கணுமா வாசல்ல? ஏம்மா, இந்த மட்டை மதியானத்தில். ஆ, தெளிமா, தெளிமா. ஆ, அப்புறம் தண்ணி கொண்டாந்து தெளி. இப்போ காலி ஆயிடுச்சு பாரு. இங்கே பாரு தியாமா, காலி ஆயிடுச்சு தண்ணி. போய் எடுத்துன்னு வந்து தெளி. ஆ, போய் எடுத்துன்னு வந்து தெளி, ஓடு. குழந்தை சாணி தெளிக்குது பாரு. ஆ, சாணி தெளிமா. இதில் இது தண்ணி மொண்டு. போதும், போதும், எடுத்துன்னு வா. பார்த்து, பார்த்து இறங்கு.
அப்பா பாய்.
அப்பா பாய். சாணி தெளிக்கிறதுல நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம்.
நீ அந்த இது எடு, கேன் எடு.
தண்ணி கேனா?
தண்ணி கேனே சரி.